ரிஷப லக்னத்துக்கு 10ல செவ்வா, சிம்பிள். 10ல செவ்வானா எந்த இடத்துல நிற்கும்? கும்பத்துல நிற்கும். சரியா? அப்ப இந்த ஜாதகத்தின் 7 மற்றும் 12வது பாவகாதிபதி கும்பத்தில் அமர்ந்து எந்த நட்சத்திரத்துல, அந்த வீட்டுல அவிட்ட நட்சத்திரம் இருக்கும், ராகு நட்சத்திரம் இருக்கும், குரு நட்சத்திரம் இருக்கும். எந்த நட்சத்திரத்துல இருக்கார்? சுய நட்சத்திரத்துல இருந்திருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி, அதற்கேற்ற மாதிரி பலன்கள் மாறும். கண்டிப்பாக செவ்வாய் கணவன் மனைவி உறவு, இது எந்த ஒரு ஃபேமிலி மேனா இருக்கிறீங்களா, மேரிட் ஆனவங்களா இருக்காங்களா, இல்ல மேரிடுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா இருந்தாலும் சரி, தடைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது இல்லாம பிஸ்னஸ்ல பிரச்சனைகள் கொடுக்கும், சொத்து தகராறுகள் கொடுக்கும், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும், இதெல்லாம் கொடுக்கும். சரிங்களா? இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, செவ்வாய் கும்பத்தில் இருக்கிறார். அந்த கும்பத்தை கோச்சாரத்துல எந்தெந்த கிரகம்லாம் தொடுதுன்னு பாருங்க, அவ்வளவுதான் விஷயம், பலன் வந்துருச்சு. அப்ப இது நாள் வரைக்கும் சனி தொட்டுக்கிட்டு இருந்துச்சு, இப்ப வரைக்கும் ராகு தொட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப ஃபுல்லா நெகட்டிவ் கிரக சேர்க்கையினுடைய தொடர்புல தான் சனி செவ்வாய் நிற்கிறாரு. அப்ப அவருடைய தசா புத்தி போனுச்சுன்னா கண்டிப்பாக பாசிட்டிவா நடக்கும், நெகட்டிவ் தான் நடக்கும். அதனாலதான் வாட்டி எடுக்கிறது. சொல்றது புரிஞ்சுங்களா? தெளிவான ஆன்சருங்க, இதுதான் கன்ஃபார்ம். இதனாலதான் நடக்குது.